வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். கழிவுநீர் பொதுப்பாதை தனிநபரால் அடைப்பு, பொதுமக்கள் சாலை மறியல். உளுந்தூர்பேட்டை கூவாகம் கூத்தாண்டவர் சித்திரை திருவிழா, திரளான திருநங்கைகள் பங்கேற்பு. பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம், முன்னாள் இந்திய ஹாக்கி வீரர்கள் பயிற்சி அளிக்க உள்ளனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலில் ஐம்பதாம் ஆண்டு சித்திரை திருவிழாவில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. தொண்டை நாட்டு சிவத்தலங்களில் முப்பதாவது தலமாகியதும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றதுமாகிய அருள்மிகு வடிவாம்பிகை உடனுரை அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் சுவாமிக்கு கடந்த பதினான்காம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் சித்திரை திருவிழாவின் தெப்போற்சவ விழா நடைபெற்றது. தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி அன்று ஜோதி தரிசனம் இந்த ஆலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தீபம் ஏற்றி வழிபட்டனர். இதன் தொடர்ச்சியாக அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு பால் குடங்களை பக்தர்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக மாட வீதிகளின் வழியே வந்தனர். பால்குட ஊர்வலம் சுந்தர விநாயகர் கோவிலில் இருந்து துவங்கி வக்ரகாளி அம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் மூலவர் வக்ரகாளி அம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள அரியந்தாங்கல் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயத்தில் நடைபெற்ற பதினைந்தாம் ஆண்டு சூர சம்ஹார விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அரியந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகை ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி அன்று உலகில் வேறு எங்கும் இல்லாத வண்ணம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலயத்தில் நடைபெறும் சூர சம்ஹார விழா நடைபெற்றது. இதில் விஷ்ணு துர்க்கையம்மன், சும்பன், நிசும்பன், மகிஷாசுரன் ஆகிய மூன்று அரக்கர்களை வதம் செய்து கொள்ளும் சூர சம்ஹாரம் நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற பகுதியை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சூர சம்ஹார நிகழ்ச்சியினை கண்டுகளித்தனர். இதில் முக்கிய அம்சமாக குழந்தையில்லா தம்பதியர்கள் மற்றும் நீண்ட நாட்களாக திருமணமாகாத கன்னி பெண்கள் ஆகியவருக்கு அம்மனின் மடியில் வைக்கப்பட்டிருந்த எலுமிச்சம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பழத்தை பெற்று சென்றால் குழந்தையின்மை மற்றும் திருமண தடை நீங்கும் என்று சுற்றுவட்டார பகுதி மக்களால் கூறப்படுகிறது.
மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மயிலம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி, மரக்காணம் மத்திய ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய அவைத் தலைவர் குமார ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் துர்க்கையின் சூர சம்ஹாரத்தை பொதுமக்களுக்கு சொற்பொழிவாக ஸ்ரீனிவாச வேணுகோபால் மற்றும் அசோகன் கோவிந்தராஜ் உள்ளிட்டோர் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தவத்திரு திருஞான மணிபால் துர்க்கை சித்தர் மற்றும் ஆலய முதன்மை அறங்காவலர் செல்வம், ஆலய அர்ச்சகர்கள் ஸ்ரீதர், பரணி உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இல்லை திருந்துவானா என்று பார்த்தாலே அந்த சும்பனை அழிப்பதற்கு அன்னையானவள் இப்பொழுது அருள் ஆவேசம் கொண்டு அருமையாக நடனமாடி இங்கே முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை இங்கிருந்து காண முடிகிறது.
ஆலயங்கள் ஆனாலும் கூட இவனுடைய ஆலயத்துக்கு ஒரு நல்ல தர்மத்தை இந்த சமூகத்துக்கு நிலைநாட்ட முடியும் என்கின்ற ஒரு அரிசன் அழிக்கிறார். அரிசன் அழிந்தான், ஆணவம் அழிந்தது, கண்மம் அழிந்தது, மாயை அழிந்தது. அன்னையுடைய அவதார நோக்கம் நிறைவேறும்.
கிருஷ்ணதுர்க்கை அம்மா கிட்ட வந்தேன். சூரசம்மானத்தில் பழம் வாங்கினேன். அடுத்த நிமிஷமே எனக்கு கருவு தரிச்சிச்சு. இந்த துர்காஸ்ரீன்னு பேர் வச்சிருக்கிறேன் என் குழந்தைக்கு. ஒரு வயசு ஆகுது. நீங்கள் எல்லோரும் வந்து இதில் கலந்துக்கின்னு நீங்களும் பழம் வாங்கி சாப்பிடுங்க.
ஆண்டிப்பட்டியில் கழிவுநீர் பொதுப்பாதை தனிநபரால் அடைக்கப்பட்டதால் தெருக்களில் குளம் போல தேங்கிய கழிவுநீர், பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி காமராஜர் நகர் இரண்டாவது தெருவில் கழிவுநீர் பொதுப்பாதை தனிநபரால் அடைக்கப்பட்டதால் தெருக்களின் குளம் போல் கழிவுநீர் தேங்கி தொற்று நோய் ஏற்படுத்தி வருகிறது. இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் கடந்த மூன்று மாதங்களாக பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருவதாக கூறி குடியிருப்பு வாசிகள் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலக வளாகத்தில் அமர்ந்து போராட்டமும் அதையடுத்து சாலை மறியலிலும் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட காமராஜர் நகர் இரண்டாவது தெரு பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக கழிவுநீர் வாய்க்கால் அரசு சார்பில் அமைக்கப்பட்டு சீராக கழிவுநீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. இந்நிலையில் தனிநபர் ஒருவர் பொது கழிவுநீர் பாதையை அடைத்ததால் கழிவுநீர் வாய்க்கால் நிரம்பி தெருக்களில் குளம் போல் கழிவுநீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக அங்கு குடியிருக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கு பல்வேறு தொற்று நோய் பாதிப்புகள் ஏற்பட்டு வருவதால் பாதையை அகற்ற வலியுறுத்தி பொதுமக்கள் வாய்க்காலை அடைத்த தனிநபரிடம் கடுமையான வாக்குவாதம் செய்ததோடு இதற்கு உடனடி தீர்வு காண வலியுறுத்தி பெண்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலக வளாகத்திற்குள் வந்து அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் பேரூராட்சி நிர்வாகம் தரப்பில் கழிவுநீர் வாய்க்காலை அடைத்த தனிநபர் வாய்க்கால் கட்டப்பட்ட இடம் தனது சொந்த இடம் என்று கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருவதால் நடவடிக்கை எடுக்க முடியாது என தெரிவித்தனர். இதனால் கோபமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் ஆண்டிப்பட்டி காவல் நிலையம் முன்பு மதுரை தேனி சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை ஆண்டிப்பட்டி காவல் நிலையம் அழைத்து வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் தொடர் போராட்டத்தால் ஆண்டிப்பட்டி நகரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவில்பட்டியில் பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் தொடக்கம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மேலாளர் மற்றும் பயிற்சியாளர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பாண்டவர் மங்கலம் ஹாக்கி கிளப் சார்பாக கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாண்டவர் மங்கலம் ஹாக்கி மைதானத்தில் முப்பது நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சி முகாம் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய மேலாளர் ரோசி, பயிற்சியாளர் முத்துக்குமார், பாண்டவர் மங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புராஜ் உள்ளிட்டோர் இப்பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தனர். மேலும் முகாமில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பயிற்சியாளர் முத்துக்குமார் ஹாக்கி விளையாட்டு நுணுக்கங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மே இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பயிற்சி முகாமில் மூத்த வீரர்கள் தமிழரசன், வசந்தகுமார், தெய்வபாலன் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்கின்றனர். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு தினமும் காலையும் மாலையும் சத்தான சிற்றுண்டி வழங்கப்படும். முன்னாள் இந்திய ஹாக்கி வீரர்களும் பயிற்சி அளிக்க உள்ளனர். பயிற்சியாளர்களாக சுரேந்தர், சாமுவேல், சிவா உள்ளிட்டோர் பயிற்சி அளிக்க உள்ளனர். இறுதி நாளன்று பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
கொடுத்ததை வாங்கி கொண்டு முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ ஒரு தலைவர் இருந்தாங்க. யாரா
சவுண்டே வர மாட்டேங்குது. திரும்ப இங்க வச்சுக்கிடுவான். இப்படி வச்சிருக்கும் நான் ஃப்ரீயாவே ஆடுவேன். தொடவே வேணாம், நான் இப்படி கூட நின்று ஆடலாம். அப்படிதான் ஆடுறாங்க அவங்க. ஃப்ரீயா க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பிளேயிங் டிஸ்டன்ஸ் மீன்ஸ்.
இவன் பக்கத்தில் க்ளோஸ் பண்ணாலே உனக்கு டென்ஷன் ஆயிரும், சரியாடா? மேன் பக்கத்துலேயே போகக்கூடாது. அவனை பீட் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பீடு, ஸ்ட்ரென்த்து. ஒரு கோன் வச்சுட்டு அந்த கோனுக்கு கரெக்டாக ரெண்டு பேர் அங்கே இங்கேருந்து புஷ் பண்ணி பார்க்கணும், சரியா? கரெக்டாக அந்த கோன்லேயே புஷ் பண்ணினா நீ மாஸ்டர் ஆகிட்ட இந்த ஸ்கில்ல. நெக்ஸ்ட் அடுத்த ஸ்கில்லுக்கு போகணும். அதில் உள்ள டெக்னிக்ஸ் எல்லாமே கரெக்டாக பால் பொசிஷனு, எக்ஸிக்யூஷனு ஃபாலோ தரும்.
ஆண்டிப்பட்டியில் ஊர்காத்த மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் அக்னி சட்டி எடுத்து அக்னிகுண்டம் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பாப்பம்மாள்புரம் பகுதியில் அமைந்திருக்கும் பழமையான ஊர் காத்த மாரியம்மன் கோவில். சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மூன்று வாரங்களாக காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோர் அக்னி சட்டி எடுத்து ஊர்வலமாக வந்து அக்னி குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். காவடி எடுத்து வந்தும் அலகு குத்தி வந்தும் கைகளில் குழந்தைகளை தூக்கி கொண்டு வந்தும் நேர்த்தி கடன்களை செலுத்தினர். இதையடுத்து ஊர்காத்த மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
விருத்தாச்சலத்தில் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காக்க அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தேவன் திறந்து வைத்தார்.
தமிழகத்தில் நாள்தோறும் வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் உடல் உஷ்ணத்தை தணிக்கும் வகையில் கழக பொதுச் செயலாளரின் ஆணைக்கிணங்க விருத்தாச்சலம் நகரத்திற்குட்பட்ட தென்கோட்டை வீதியில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் உடல் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர், கூல்ட்ரிங்க்ஸ் மற்றும் நீர்மோர் உள்ளிட்ட குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் நகர கழக செயலாளர் சந்திரகுமார் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
விருத்தாச்சலத்தில் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காக்க அதிமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தேவன் திறந்து வைத்தார்.
தமிழகத்தில் நாள்தோறும் வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் உடல் உஷ்ணத்தை தணிக்கும் வகையில் கழக பொதுச் செயலாளரின் ஆணைக்கிணங்க விருத்தாச்சலம் நகரத்திற்குட்பட்ட தென்கோட்டை வீதியில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் உடல் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர், கூல்ட்ரிங்க்ஸ் மற்றும் நீர்மோர் உள்ளிட்ட குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் நகர கழக செயலாளர் சந்திரகுமார் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
இங்க பாருண்ணா.
திண்டிவனம் அடுத்த நரமாங்கினி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கோதண்டராமசுவாமி சீதா பிராட்டி சன்னதியில் ராமநவமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் நரமாங்கினி ஸ்ரீ கோதண்டராம சுவாமி சீதா பிராட்டி சன்னதியில் ராம நவமியை முன்னிட்டு வர்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ கோதண்டராம சுவாமி, ஸ்ரீ சீதா பிராட்டி மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மணன் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் சீர்வரிசை மற்றும் தாம்பூல பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து கலச பூஜையும் காப்பு கட்டும் வைபவமும் பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி, ஸ்ரீ சீதா பிராட்டிக்கு மங்கள நான் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றது. மணக்கோலத்தில் காட்சியளித்த தெய்வங்களுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் நரமாங்கனி கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த தீவனூர் தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
திண்டிவனம் அடுத்த தீவனூரில் உள்ள K K D C B S E தனியார் பள்ளியில் ஐந்தாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் நாட்டுப்பற்றை மாணவர்களிடையே ஏற்படுத்தும் வகையிலும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் மக்கள் பிரதிநிதிகள், பள்ளியின் ஆசிரியர்கள், பள்ளி ஊழியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Second place in class topper also.
Is the greatest things in this world.
அழகிடும் கலை அருவிகள் மலை முகடுகளே கொடை கொடுத்திடும் நெடுமரம் செறி.
உளுந்தூர்பேட்டையில் உலக புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை தேர் திருவிழா நடைபெற்றது. இத்திருவிழா இந்துக்களின் புராண நூல்களில் ஒன்றான மகாபாரதத்தை நினைவு கூறும் வகையில் அமைய பெற்றுள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஒன்பதாம் தேதி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி பதினெட்டு நாட்களாக நடைபெறும் இந்த விழாவில் முக்கிய நிகழ்வான திருநங்கைகள் தாலி கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகத்திலிருந்து மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த திருநங்கைகளும் வெளிநாட்டிலிருந்து வந்த பல்லாயிரக்கணக்கான திருநங்கைகள் அரவானை கணவனாக பாவித்து மணப்பெண் கோலத்தில் வந்து பூசாரி கையால் தாலி கட்டி கொண்டு அரவனை கணவனாக ஏற்றுக்கொண்டனர். அதன்பின் இரவு முழுவதும் கும்மியடித்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். விழாவின் இறுதி நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் அரவான் சிரசு கோவிலை சுற்றி வந்த பின்பு திருத்தேரில் பொருத்தப்பட்டவுடன் திருத்தேரோட்டம் தொடங்கியது. இதில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சுற்றுவட்டார கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதனைத் தொடர்ந்து திருத்தேர் செல்லும் போது அதற்கு முன்பாக குவியல் குவியலாக கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து கும்மி அடித்த பின்பு பந்தலடிக்கு சென்று திருநங்கைகள் அரவானுக்கு கட்டப்பட்ட தாலியை அறுத்து வளையல்கள் உடைத்து தலையில் சூடியிருந்த பூவை அறுத்து தங்கள் நெற்றியில் உள்ள குங்குமத்தை அழித்து தாலியை துறந்தனர். அப்போது ஒப்பாரி வைத்து அழுத பின்பு அங்குள்ள கிணறுகளில் குளித்துவிட்டு பின்பு வெள்ளை புடவை அணிந்து விதவை கோலம் பூண்டனர். திருநங்கைகள் தங்களின் தாலியை அறுத்து கொண்டு ஒப்பாரி வைத்து அழுத காட்சி காண்போரின் கண்களில் கண்ணீர் வர வைத்தது. பிறகு இவர்கள் அனைவரும் வெள்ளை புடவை அணிந்து விதவை கோலத்தில் சொந்த ஊர்களுக்கு திரும்பினர். இதனைத் தொடர்ந்து தர்மர் பட்டாபிஷேகம் நடைபெற உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கழிவுநீர் பொதுப்பாதை தனிநபரால் அடைப்பு, பொதுமக்கள் சாலை மறியல். உளுந்தூர்பேட்டை கூவாகம் கூத்தாண்டவர் சித்திரை திருவிழா திரளான திருநங்கைகள் பங்கேற்பு. பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால ஹாக்கி பயிற்சி முகாம் முன்னாள் இந்திய ஹாக்கி வீரர்கள் பயிற்சி அளிக்க உள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.